நாங்க வந்து Brunnen see க்கு வந்திருக்கிறோம். சும்மா பெரியம்மாவை சுத்தி காட்ட. நல்லா இருக்குல்ல? ஆனா இது கொஞ்சம் வெயில் இல்லை, இன்னைக்கு மழைக்குள்ள கூட்டி கொண்டு வந்தாச்சு. இந்த வருது பெரியம்மா கப்பல், பெரிய கப்பல் தெரியுதா? கப்பல் வருது. Brunnen see அடிக்கு தான் நாங்க வந்திருக்கிறோம். செமையா இருக்கு. கப்பல் வந்து கொண்டு இருக்குது. ஆனா நாங்க கப்பல்ல போகல. நல்ல அழகா இருக்குது. செமையா இருக்கு. நாங்க இன்னைக்கு மழைக்குள்ள வந்ததால தான் ப்ராப்ளம் இல்லை. நல்ல சம்மர்னா இன்னும் நல்லா இருக்கும். பெரியம்மாவை கப்பல் பார்க்க தான் கூட்டி கொண்டு வந்தது. எப்படி வர்றாருன்னு பாருங்க கப்பல். நான் நினைக்கிறேன் லுசான்ல இருந்து வருதுண்டு. லுசான்ல இருந்து தான் வருது இந்த கப்பல். எல்லாரும் பயணம் செய்யலாம். செமையா இருக்குது. என்ன ஒரு அழகான காட்சி. மழையென்றாலும் பரவாயில்லைன்னு சொல்லி பெரியம்மாவை கூட்டி கொண்டு வந்தேன் நான் இந்த Brunnen see பார்க்கறதுக்கு. நாங்க இப்ப இந்த கப்பலை வந்து பயணம் அனுப்ப போறோம். நாங்க போகல கப்பல்ல, கப்பலை அனுப்பி வைக்க போறோம்.
உங்களுக்கும் இது புதுவித அனுபவமா இருக்கும், மலைக்குள்ள இயற்கையை ரசிக்கிறது. நாங்கள் இப்போ மலைக்குள்ள தான் இயற்கையை ரசிச்சு கொண்டிருக்கிறோம். தண்ணி சத்தம் எல்லாம் கேட்குது. இது வந்து Brunnen என்ற இடத்துல இருக்கு. இது டிக்கெட் வாங்குற கவுண்டர் பெரியம்மா. நாங்க இப்ப டிக்கெட் எடுத்துட்டு போலாம். எங்களுக்கு இன்னைக்கு பிளான் இல்லையே அந்த கப்பல் பயணம். எவ்வளவு அழகா இருக்கு இந்த இடம். இந்த இதுக்குள்ள பார்க்கலாம். உக்காந்துட்டுமா?
Une idée là. J'ai une idée magnifique.
காசு முடிஞ்சது. Brunnen. குழாய் கிணறு இதுதான். குழாய் கிணறு மாதிரியே செஞ்சிருக்கணும். ஆனா குழாய் கிணறு அடிக்கிறதுக்கு வைக்கல பெரியம்மா. அதை லாக் பண்ணி வச்சிருக்கணும், குழாய் கிணறை அடிக்க விடாம. இப்போ இன்னொரு சின்ன கப்பல் ஒன்று வருது. வந்து ஆக்களை ஏற்றி கொண்டு மற்ற பக்கத்தால இவர் போக போறார். எல்லாரும் இறங்க ரெடி ஆகி கொண்டு இருக்கணும். ரொம்ப அழகாயும் இருக்கு, ரொம்ப மனசுக்கு அமைதியாயும் இருக்கு இந்த இடம். சின்னாக்களுக்கு விளையாடுறதுக்கு Spielplatzும் இருக்குது இதுல.
இது இங்கால் சைடில் இப்படி இருக்குது. நல்ல அழகா இருக்குது இந்த இடம். என்ன சின்ன கவலை, மழை தான் வந்து இந்த கிளைமேட் தான் கொஞ்சம். ஆனால் மழைக்குள்ளேயும் ஒரு அழகான இயற்கை காட்சியை ரசிப்போம். அன்னப்பறவை ஒரு ஆள் நிற்கிறார். வாத்தும் அன்னப்பறவையும். அழகா இருக்கு. நீந்து போயின நான் வரல வெள்ளமா வர. இந்த இயற்கை காட்சியெல்லாம் நீங்களும் பார்த்துருப்பீங்க. இதோட இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். இப்போ உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் அன்பிற்குரிய சிந்து. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இது வந்து கணக்கு எடுக்கல, சரியான இருட்டும் சரியான புகமூட்டமுமா இருக்கிறதால இன்னொரு தடவை இதை வந்து வடிவா எடுத்து உங்களுக்கு நான் காட்சிப்படுத்துகிறேன். பாய். தேவையான சாமான் எல்லாம் ஆர்டர் பண்ணினான். இப்போ நாங்கள் அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். வேணாம்மா, பார்க்குறத தான் வீடியோவாக எடுக்க போகிறோம். அம்மா ரெடி ஓப்பன் பண்ண. நான் அம்மா விட்டுட்டு ஊரெல்லாம் சுற்றி அடிச்சுட்டு வந்துட்டேன். இன்றைக்கு பெரியம்மா மட்டும் கூட்டி கொண்டு போனாங்க வெளியில். சரியான மழை. இப்போ தான் வந்து இறங்கினோடனே பார்சல் வந்திருக்குன்னு சொன்னோன்னே ஓகே அந்த வீடியோவை அப்படியே எடுப்போம், ஷூட் பண்ணுவோம்ண்டு. இப்போ நாங்கள் அந்த வீடியோ தான் எடுக்க போகிறேன்.
கிளைமேட் சரியில்லை.
கிளைமேட் ஒரே மழையாக இருக்குது. ஓகேம்மா, இப்போ பார்சல் உடைப்போமா? சரி, கையாட்டக்கூடாது. இப்போ அம்மா ரெடியா பார்சல் உடைக்க? பார்சல் எப்படி உடைக்கணும் வந்து தெரியுமா உங்களுக்கு?
கத்திரிக்கோல் வேணும் போல.
கத்திரிக்கோல் தேவையில்லை. பாருங்க எப்படி உடைக்கிறேன் நான். பார்சல் உடைக்க கத்திரிக்கோல் தேவையா? அம்மாவுக்கு பர்த்டேக்கான இது எல்லாம் பலூன் எல்லாம் ஆர்டர் பண்ணினது.
திருப்பி வைக்கக்கூடியதா வையும்.
நாங்க என்னென்ன ஆர்டர் பண்ணினாங்கன்றது தான் இப்ப பார்க்க போறோம். அம்மா ஆவலோட இருக்கிறா. அம்மாவுக்கு வந்து 55வது வயது பர்த்டேக்காண்டி இது வாங்கி இருக்கிறோம். அடுத்தது வந்து அம்மாவுக்கு வந்து குவீன் தலையில வைக்கிறதுக்கு இது வாங்கியிருக்கிறோம். நான் எப்படி செய்யறேன்னு தெரியாது. கேக்ல வச்சு செய்யலாம்னு பிளான் பண்ணியிருக்கிறேன். கேக் நான் தான் செய்ய போறேன் அம்மாவுக்கு. இது வந்து ஆரி ஒர்க் பண்றதுக்காண்டி இது வாங்கியிருக்கிறேன். அதே மாதிரி கலானி உரம் வந்து ரெண்டு ஆர்டர் பண்ணி விட்டேன் நான்.
அதே மாதிரி சோஃபாக்கு வந்து கவர் ஆர்டர் பண்ணி விட்டேன் நான். சோஃபா கவர் போட்டு பார்க்கலாமா நம்ம? சோஃபா கவர்
இப்போ வேண்டாம், இப்போ இதுக்கு தானே சேர்ந்து போடுவோம்.
இதுவும் தலானி உரை. இது வந்து கதிரை ஸ்டூலுக்கு வந்து கவர் ஆர்டர் பண்ணினா இது அம்மா இப்பவே போட போறாவா.
அதை போடுவோம். மையுங்க அந்த நாளை அங்கே ஆறு ஆறு கதிரை
அடுத்து அம்மாவுக்கு கேக்குக்கு மேசசியில வந்து கோல்ட் கலர்ல ஆர்டர் பண்ணினான். அடுத்தது சும்மா டெக்கரேஷன் பண்ண ப்ளூமேன் ஆர்டர் பண்ணினான்.
ஃப்ளோ பூ பூ
அடுத்தது வந்து balloon, gold colour balloon order பண்ணினான்.
gold colour.
அடுத்தது ஒரு பாவாடை ஒன்று எனக்கு ஆர்டர் பண்ணானே நம்ம முத்து வச்ச பாவாடை.
ம் வடிவா இருக்கு, சூப்பர்.
இந்த பாவாடை ஒன்று ஆர்டர் பண்ணினான்.
இதுக்கு என்ன ப்ளவுஸ் போட போறீங்க? கருப்பு போட வடிவா இருக்கு.
எதுண்டாலும் போடுவோம் பார்த்து.
அது போட்டுட்டு அம்மாவுக்கு தந்து விடுங்க. ஓகே.
அம்மாவுக்கு தெரியும். இது வந்து நீங்க போடுறீங்களா, கிளவியல் போடுறீங்களா இந்த பாவாடை?
அன்னைக்கு தானே தங்கச்சி எனக்கு கட்டவே.
விளையாட்டு, அம்மாட விளையாட்டு, அம்மாட விளையாட்டு. அடுத்தது என்னம்மா, பெட் கவர் வந்து ஒன்று ஆர்டர் பண்ணாங்க.
Bed cover, bed cover.
சும்மா கென்னா அந்த டேட்டு ஒன்று ஆர்டர் பண்ணினான் சும்மா. இது வந்து ஹாப்பி பர்த்டே, 55வது வயது ஹாப்பி பர்த்டேக்கு அம்மாவுக்கு இது ஒன்று சோடிக்கிறதுக்கு சோடின சாமான்கள் ஆர்டர் பண்ணினான். கேக்கு கொட்டுற காட் வந்து ஆர்டர் பண்ணான், கேக்கில் ஒட்டுறதுக்கு. இது வந்து பலூனுக்கு காத்தடிக்கிறதுக்கு கொண்டு ஆர்டர் பண்ணினான்.
எஸ்வாம்
பிங்க் கலர்ல பலூன் ஆர்டர் பண்ணான்.
சின்ன பிள்ளை பார்க்குற மாதிரி பார்க்குறேன்.
யா, இந்த தலைமுடிக்கு இது மாதிரி தான் கொண்டைக்கு போடுறது. இது அம்மாவோட கேக்குக்கு வைக்க பட்டர்ஃப்ளை ஆர்டர் பண்ணினான். இதிலெல்லாம் பலூன்கள் இதிலெல்லாம் கொண்டை போடுறதுக்கெல்லாம் இல்லை, இது தலைமுடியை டிசைன் பண்ணுறதுக்கெல்லாம் வாங்கி வச்சுக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்க, இது எந்த எந்த கடை என்று இது.
இங்கே இருக்கு. இது தேமுல தான் நான் இவ்வளோ ஆர்டர் பண்ணினான்.
ஆனால் டக்குன்னு வந்துட்டுது.
டக்குன்னு வந்துட்டு நான் நினைச்சது 2 கிழமை ஆக மாட்டேன், ஒரு கிழமையிலே வந்துட்டு. அது 55வது வயது கேக்கு கொட்டுறது அந்த ஸ்டிக்கர் ஒன்று ஆர்டர் பண்ணினான்.
ம்
நிறைய ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். காட்டையில் இதெல்லாம் கிளிப்புகள், தலைக்கு குத்துற கிளிப்புகள்.
தலை குத்துற கொண்டை குத்துறது நூல் கலர் வேண்டிக்கிறீங்க.
சும்மா கலர்.
எல்லாம் கண்டதெல்லாம் கொமான் பண்ணுறான் பேரு. இது என்ன இது கலர்
இது வந்து சாம்பிராணி, சாம்பிராணி பூவை மாதிரி வீடெல்லாம் சாம்பிராணி போடலாம்னு ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன்.
வாசம்?
ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம் இதை. இவ்வளவு தான் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்து இது அந்த க்ரீம் மாதிரியே ஆர்டர் பண்ணியிருக்கிறோம்.
இது என்ன இது?
உடைச்சு பார்த்தா தான் தெரியும். இப்போ நாங்கள் வந்து இந்த வீடியோ ஒன்று என் பண்ணுறோம். ஏனென்றால் இதில் தான் நாங்கள் வாங்கின சாமான் என்னம்மா.
ம்
இந்த வீடியோ இப்போ என் பண்ணுறோம். இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். அம்மாவோட பர்த்டேக்கு தான் இதெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். இனி தான் செட் பண்ண போகிறேன்.
ம்.
செட் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறோம். உங்கள் அன்புக்குரிய சிந்துவும் சிந்துவோட அம்மாவும். பாய் பாய்.